sun farms நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. வீடியோ மூலமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சின்ன வீடியோ தான், சிம்பிளாக சொல்லிடுறேங்க. நம்ம ரெண்டு மாடோட விற்பனை பதிவு பார்க்க போகிறோங்க இந்த வீடியோவில். முதல்ல பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு சிந்து காஸ், ஒரு செம்பூத்து காரி மாடுங்க. மாடு பார்த்திங்கன்னா இரண்டாம் ஈத்து கன்று போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு தற்போதைக்கு வந்து ஒரு நாள் ஆகுதுங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. இரண்டாம் ஈத்து மாடுங்க. மாடோட பல்லமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா கடை முளப்புங்க. போன ஈத்தில் வந்து ஒரு பதினொன்றுலேருந்து ஒரு பன்னெண்டு லிட்டர் கறவை கொடுத்துருக்குதுங்க. இந்த ஈத்தில் கேரண்டியாக பதிமூணுலேருந்து ஒரு பதினாலு லிட்டர் கறவை வந்து கேரண்டியாக எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. குணத்துலலாம் எந்த வித பிரச்சனையுமே இல்லைங்க. நீங்கள் வீடியோலேயே பார்க்கலாம், நல்லா கறந்து காட்டியிருப்பாங்க. நல்லா அருமையாக நிற்கக்கூடிய மாடு தாங்க. மாட்டில் சுழித்தவரோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா அறுபத்தி ஐயாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சிறு தொகை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. புதுக்கோட்டை மாவட்டத்திலும் விற்பனைக்காக இருக்குதுங்க. இவங்க இடத்துலையே வந்து இன்னொரு மாடு ஒன்று விற்பனைக்காக இருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சின்ன வீடியோ தாங்க. நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் ஈத்து ஹெச்எப் மாடுங்க. நல்ல ஒரு அதிகப்படியான கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. மாடு வந்து தலையீத்துலேயே வந்து பத்தொம்போது பதினெட்டு லிட்டர் வந்து கறந்த மாடுங்க. கேரண்டியாக அந்த ஈத்தில் இருபது லிட்டர் கறவை வந்து எதிர்பார்க்கலான்னு சொல்லிக்கிறாங்க. நல்ல ஒரு பிரம்மாண்டமான மாடுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு சிறுசாக கூட தெரியலாங்க. நல்லா நல்ல ஒரு அதிகப்படியான கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. மாடு வந்து இன்னும் கன்று போடுறதுக்கு இன்னொரு பதினஞ்சு நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. நல்ல ஒரு பெருவெட்டு மாடுங்க. ஹெச்எப்பில் நல்ல ஒரு ப்ரீடில் இருக்கக்கூடிய மாடு தாங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா ஆறே பல் தான் போட்டிருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து இரண்டாம் ஈத்து சினையாக இருக்குதுங்க. மாட்டில் சுழித்தவரோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட விலை வந்து விற்பனையாளர் வந்து தெரிவிக்கலைங்க. வேணும்னு விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் மட்டும் கால் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. இந்த இரண்டு மாடுகளுமே வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. மேலும் மாட்டுக்காரரே வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டியோடு பண்ணி கொடுக்குறாங்க. ரெண்டு மாட்டோட டீட்டெயிலுமே வந்து சொல்லியிருக்கிறேங்க. ரெண்டாவது மாட்டோட விற்பனை விலை மட்டும் சொல்லிங்க. ஒருவேளை உங்களுக்கு வந்து தெளிவாக இல்லைன்னா கூட வீடியோ வந்து இன்னொரு முறை பாருங்கள். இல்லைன்னா டிஸ்பிளேல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.